Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கை கால் வலி, முதுகு வலிலாம் வராமல் இருக்க, உடல் நல்ல வலிமை பெற, குழந்தைங்களுக்கு ஹெச்பி லெவல் அதிகரிக்க, கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் நிறைந்த அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காதுங்க, பத்தே நிமிஷம் போதும். பாகுப்பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நெய்யும் அதிகம் ஊற்ற வேண்டியதில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க தொடங்கிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்து இந்த நெய்யிலே வறுத்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்து நெய்யில் லைட்டாக செவந்து வாசம் வரணும், அந்த அளவுக்கு ரவையை நல்லா வறுத்துக்கங்க. வறுத்த பிறகு இதோட அரைக்கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவையும் ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. தேங்காவும் நல்லா வறுபட்டு ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக செவர வறுபட்டதும் இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கங்க. வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் அரைக்கப்பளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. மாவு தேங்காவோட வறுபட்டு நல்லா வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் நல்ல சுவையாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெள்ளை கரைசலை ஊற்றி கலந்திங்கன்னா அந்த வெள்ளைக்கரைசல்லே ரவை, கேழ்வரகு மாவு எல்லாமே வெந்து நல்லா திக்காக தொடங்கும். பாருங்கள், வெள்ளைக்கரைசலை உறிஞ்சி நல்லா திக்காகி வருது. நம்ம மாவு ரவை எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு வெள்ளைக்கரைசல் சேர்த்ததுனால வெந்து கொஞ்சம் திக்காகும். எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்ச முந்திரி பாதாம் பவுடரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான சத்தான ஸ்வீட் ரெடி ஆகிடுதுங்க. கேழ்வரகு மாவில் தாங்க கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்குது. அதில் கூழாக களியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். கேழ்வரகு மாவு, தேங்காய், நட்ஸ், ஏலக்காய் பொடி, வெல்லம் எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ கடைசியாக இது மாதிரி குழிக்கரண்டியால் எடுத்து பிளேட்டில் மாற்றி பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசங்க வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி சத்தும் சுவையும் நிறைந்த இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இது அதிக நேரமும் எடுக்காது, நினச்ச உடனே செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய இந்த ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான ஸ்வீட் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.